Bigg Boss Tamil season எட்டு தரமான சிறப்பான சம்பவங்களை இனிமேல் தான் இந்த பிக் பாஸ் உலகம் பார்க்க போது, தமிழ் ரசிகர்கள் பார்க்க போறாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் செல்வன் சிறப்பான ஒரு ஆட்டத்தை கொண்டு போய் கொண்டிருக்காங்க. என்னுடைய ரிவ்யூவை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே நான் சொன்னது ஒரே ஒரு விடயம், உள்ளுக்குள்ள போட்டியாளர்கள் எப்படி ஒரு கேம் ஆடுறாங்களோ Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஒரு ஆட்டத்தை ஆரம்பித்தார் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வெளியில இருக்கிற பிஆர் டீம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முதலாவது வீக் ரெண்டாவது வீக் மக்கள் செல்வன் அவர்களுடைய ஹோஸ்டிங் ஸ்டைல் வந்து வேற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பொதுவா இந்த பொதுமக்களோட ஒரு கருத்து, பொதுவான கருத்து ஒரு நூறு வீதம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களை விட மக்கள் செல்வன் வேற மாதிரி பண்றாரு, இவரை ஏழு சீசனா பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர். அப்ப நீங்க போய் பாருங்க, முதல் ரெண்டு வீக்குமே மக்கள் செல்வன் கேட்ட கேள்விகளா இருக்கட்டும் பண்ண விடயமா இருக்கட்டும் அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கும். பட் அதுக்கப்புறம் வந்து வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு அஞ்சு வீக்கா அது அப்படியே மாறுபட்ட ரீதியில இருக்கும். அதற்கு காரணம் யாருன்னா அதை அதை ஸ்டார்ட் பண்ணி வச்சது யார் அப்படின்னா இந்த அர்ச்சனா அவர்கள், அப்புறம் சௌந்தர்யாவோட பிஆர், துபாயில் இருக்கிற மியூசிக் டைரக்டர் தாத்தா, இப்படியான நபர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாக்லினோட பெய்ட் பிஆர். அடுத்தது இந்த கமல்ஹாசன் அவர்களுக்கு இன்னொரு கமல்ஹாசன் அவர்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே சேர்ந்து மக்கள் செல்வன் மீது ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. முக்கியமா மக்கள் செல்வன் மிரட்டுறாரு, உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு, குங்குமப்பூ அப்படின்னு சொல்றாருன்னு அர்ச்சனா தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு தனிப்பட்ட வீடியோ வரும். அப்படியே இருக்கக்குள்ள மக்கள் செல்வனுக்கு புரிஞ்சுட்டு என்ன நடக்குதுன்னு. ஏன்னா ஹொஸ்டாரோட ஓட்டிங் ரிசல்ட் வேற, தமிழ் கிளிஸோட ஓட்டிங் ரிசல்ட் வேற. தமிழ் கிளிஸை கொண்டு வந்து ஒஃபிஷியலோட கம்பேர் பண்றாங்க. பிக் பாஸ் ஐ தமிழை பொறுத்த வரைக்கும் ஒஃபிஷியலி அண்ட் அன்அஃபிஷியலி முதலாவது இடத்துல இருக்கிற ஒரே ஒரு நபர் முத்துக்குமரன். முத்துக்குமரனை தவிர்த்து வேற யாருக்குமே ஒஃபிஷியல்ல வந்து தொடர்ந்து முதலிடத்துல இருக்கல, சரிங்களா? சோ அதோட சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாம் முதல் மூன்று இடங்களுக்குள்ளேயே இல்லை ஒஃபிஷியலி. இப்ப இந்த வாரம் கூட அன்ஷிதா முதலாவது இடம், ரெண்டாவது இடம் விஷால், மூணாவது இடம் சாச்சனா. அப்ப இவங்க வந்து போலியா ஒரு ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றாங்க, பொய்யான விடயத்தை பரப்புறாங்க அப்படின்னு மக்கள் செல்வன் ஆட்டத்தை மாத்திட்டாரு. அவங்களோட வாயாலேயே அவங்க யாரு, இப்படி பேச தெரியாத சௌந்தர்யா, இவ்வளவு குப்பத்தனத்தை பண்ணி போட்டு வீக்கெண்ட்ல பேச தெரியாத மாதிரி இருக்கிற சௌந்தர்யா, இப்படி பொய்யின் உருவமா இருக்கிற ஜாக்லின், அவங்கள அவங்க அவங்க வாயாலேயே மக்கள் செல்வன் வர வச்சு கொண்டிருக்கிறாரு. அது பார்க்கிற மக்களுக்கு புரியுது. அதனாலதான் ஒபிஷியலி ஜாக்லினாலேயோ சௌந்தர்யாவாலேயோ முதல் மூன்று இடத்துக்குள்ள வர முடியல, சரிங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம், அர்ச்சனா அவர்கள் வந்து அவங்களோட பிஆர் டீமையும் அவங்களோட பத்திரிகை நபர்களையும் வச்சு மூணாவது வீக் மக்கள் செல்வனை அட்டாக் பண்ணாங்க. அப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அருணோட ஆட்டம் எப்படி இருக்கும்னா பூனைக்குட்டி மாதிரி, ஆஹ் பூனைக்குட்டி என்றெல்லாம் சொல்லக்கூடாது, அப்படியே ஒரு நல்லவர் மாதிரி ஒரு வேஷம் போட்டாரு. ஆனா வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் அருணோட போலி உருவம் வெளியில வந்துச்சு. அதெல்லாம் கொண்டர காரணமே மக்கள் செல்வன், சரிங்களா? சோ Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஒரு ஆட்டம் ஒன்று ஆடுறாங்க, அது சக்சஸ்ஃபுல்லா போய் கொண்டிருக்கு. ஒவ்வொரு வீக்கெண்டுமே முத்து அவர்களுக்கு முத்து அவர்களை Vijay Sethupathi அவர்கள் வச்சு செஞ்சாலோ கேள்வி கேட்டாலோ இல்ல பாராட்டினாலோ மக்கள் மத்தியில முத்துக்கு நல்ல பேர் தான் கிடைக்குது. ஏன்னா முத்துவிடம் தப்பும் இல்லை, எந்த வன்மமும் இல்லை. ஆனா இந்த சௌந்தர்யா ஜாக்லினை மக்கள் செல்வன் கேள்வி கேட்காட்டியும் சரி, கேள்வி கேட்டாலும் சரி, பாராட்டினா கூட அதுகளுக்கு நெகட்டிவிட்டியா தான் போகுது. சரிங்களா? ஸோ மக்கள் செல்வன் கரெக்டா சரியான நபர் விடத்துல தான் இந்த ஷோ கொண்டு போறாரு. அதுவும் ஏழாவது வீக் இந்த கோடை எடுங்க அப்படின்னு பிக் பாஸ் டீம்ல சொன்னதே மக்கள் செல்வன். பிக் பாஸ் டீம் வந்து பத்தாவது வீக் எடுக்க பிளான் போட்டு வந்தார்கள். ஆனால் விஜய் சேதுபதி அண்ணா தான் ஏழாவது வீக் எடுங்க அப்படின்னு மாத்திட்டாரு. இன்னும் பல விடயங்கள் மாத்த இருக்காரு. சரிங்களா? ஸோ இன்னைக்கு ப்ரோமோல பார்த்துருப்பீங்க விஜய் சேதுபதி அண்ணாவோட கோவத்தை. கண்டிப்பா ரெட் கார்டு இல்லை அப்படின்னா ஜெலோ கார்டு இல்லைன்னா தரமான செய்கை இந்த கோவா கேங்குக்கு, முக்கியமா ராயன் ஜெஃப்ரிக்கு வந்து இருக்கும் அப்படி என்பது தகவல். சரிங்களா? மற்றது என்னுடைய டனிஷ் டாக் ரெண்டாவது சேனல், அதுலேயும் இன்று நடக்கிற சில அப்டேட் வந்து போட்டிருக்கேன், அதையும் பாருங்க, அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.